அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தினின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இன்றைய நாள் ரம்லான் மாதத்தில் இறுதி வெள்ளிக்கிழமை இஸ்லாமிய மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கும் பட்சத்தில் அல் அக்ஸா மசூதியில் தொழுகை நடத்த வரும் மக்களை தடுப்பதற்காக இஸ்ரேல் இராணுவத்தினர் மிகப்பெரிய அளவில் சோதனை சாவடிகள், அங்கு தடுத்து வைப்புகள், இடையூறுகளை ஏற்படுத்தி வருவதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து கவுதிகளின் ஏமன் பிரதேசங்கள் மீது மிக கொடூரமான வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் ஒரே இரவில் நடத்தியிருக்கின்றார்கள். கவுதிகளின் போர் தொடர்பில் முன்னாள் இராணுவ தளபதிகள் வெளியிட்ட கருத்து அமெரிக்க இராணுவத்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை அளித்திருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல் மற்றும் பல்வேறுபட்ட தாக்குதல்களில் காசா, கான்யூனிஸ், ரஃபா என காசா முழுவதும் இஸ்ரேல் இராணுவத்தினருடைய ஆக்கிரமிப்பு படைகளின் கொடூர தாக்குதலில் கடந்த 24 மணி நேரத்தில் 38 பேர் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இதில் 3 குழந்தைகள், 8 பெண்கள் உள்ளடங்கலாக இந்த 38 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த சூழலில் காசா தொடர்பான ஒரு அவசர பாதுகாப்பு கூட்டத்திற்கு, ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்திற்கு பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் மனிதாபிமான நிலைமை மிக மோசமான நிலை அடைந்திருக்கின்றது. அடுத்து உதவி தொழிலாளர்களின் அங்கு தொண்டு நிறுவனத்தில் ஈடுபடக்கூடிய தன்னார்வ தொண்டர்களினுடைய பாதுகாப்பும் மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த வாரத்தில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு ஐநா பாதுகாப்பு வளாகம் தாக்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஐநாவினுடைய பணியாளர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாதது என ஐநாவுக்கான இங்கிலாந்தின் மிஷன் எக்ஸில் ஒரு பதிவில் எழுதியிருக்கின்றது. அதே போல குறிப்பாக வியாழக்கிழமை காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அங்கு பசியோடு இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய வேர்ல்ட் சென்ட்ரல் கிச்சன் என்று சொல்லக்கூடிய மனிதாபிமான அமைப்பினுடைய ஒரு உறுப்பினரும் கொல்லப்பட்டிருக்கின்றார். அதேபோல ICRCயினுடைய 4 உறுப்பினர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அங்கு பாலஸ்தீனர்களுக்கு உதவுவதாக இருக்கும் தன்னார்வ தொண்டர்களையும் குறிவைத்து ஒரு கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் குறிப்பாக உடனடியாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை இன்றைய தினமே கூட்டுமாறு பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அழைப்பை ஏற்று கூட்டம் கூட்டப்படுமா, அதில் என்ன விடயங்கள் பேசப்பட போகின்றது என்பதை நாங்கள் அடுத்து அந்த கூட்டம் முடிவுற்ற பின்னர் உங்களுக்கு அறிய தருவோம். இந்த சூழ்நிலையில் அல் அக்ஸா மசூதியில் இன்று புனித ரமலான் மாதத்தின் கடைசி இறுதி வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் மிகப்பெரிய அளவில் மக்கள் அல் அக்ஸாவில் ஒன்று கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஆனால் அங்கே வழிபாட்டுரிமையை ஏற்கனவே கேள்விக்குட்படுத்தி சிக்கலுக்குள்ளாக்கி இருக்கும் இஸ்ரேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளும் மிகப்பெரிய அளவில் அலக்ஸா வளாகத்தை சுற்றியும் அதை வரக்கூடிய ஜெருசலேம் பாதைகளிலும் மிகப்பெரிய அளவில் சோதனை சாவடிகளை அமைத்து வைத்திருப்பதாகவும், அங்கு வரக்கூடிய பாலஸ்தீனர்கள் மீது மிகப்பெரிய அளவிலான சோதனை நடவடிக்கைகள், தேடுதல் நடவடிக்கைகள், சுற்றி வளைப்புகளை அவர்கள் ஆங்காங்கே மேற்கொண்டிருப்பதாகவும், மிகப்பெரிய அளவிலான ஒரு இடையூறு அங்கு பாலஸ்தீனர்கள் ஒன்று கூடி ஒரு கூட்டு பிரார்த்தனை நடத்துவதற்கு, கூட்டு தொழுகை நடத்துவதற்கு கூட அவர்கள் வர முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அங்கு வயது கட்டுப்பாடுகளை விதித்திருக்கின்றார்கள். இன்ன வயதில் உள்ளவர்கள் தான் குறிப்பாக முதியவர்கள் உள்ளே வர முடியும். பாதைகளை ஒரு சில பாதைகளை மட்டும் வர முடியும். அந்த பாதைகளிலும் பல தடைகள், சோதனை சாவடிகள், அவர்களுடைய அடையாள அட்டைகளை பரிசோதிக்க வேண்டும் என மிகப்பெரிய அளவிலான ஒரு அச்சுறுத்தலின் மத்தியில் தான் இன்று அல்-அக்ஸாவில் அவர்கள் தொழுகையை நடத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே ஆக்கிரமிப்பு படை காசாவில் கொடூரங்களை நிகழ்த்தி வரும் சூழ்நிலையில் ஜெருசலேமிலும் அல்-அக்ஸாவிலும் கூட அவர்கள் மக்கள் அமைதியாக சென்று வழிபாடு நடத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் இடையூறுகளை ஏற்படுத்தி வருவதாக அங்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் கவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் புனித ரம்லான் மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை உலகம் முழுவதும் அல் குட்ஸ் சர்வதேச குட்ஸ் தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஈரானினுடைய இமாம் கொமேனி அவர்கள் சியோனிசத்துக்கு எதிராக ஒரு விரிவான முன்னணியை உருவாக்குவதிலும், பாலஸ்தீனத்தின் விடுதலைக்கு தேவையான அடித்தளங்களை அமைப்பதிலும், பாலஸ்தீன மக்களின் சுதந்திர சுயாதீன கனவை நிறைவேற்றுவதற்குமாக ஆக்கிரமிப்பு என்ற புற்றுநோயை அகற்றுவதில் இஸ்லாமிய உலகின் திறன்களை மீண்டும் உயிர்ப்பிப்பதற்காக இந்த குட்ஸ் தினத்தை சர்வதேச ரீதியாக அறிவித்தார். பாலஸ்தீனம் என்பது ஒரு சுதந்திர நாடாக இருக்க வேண்டும், சுதந்திர தேசமாக இருக்க வேண்டும். அங்கிருக்கக்கூடிய அந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகள் அந்த மண்ணை ஆள வேண்டும், அவர்களுக்கு ஒரு ஆக்கிரமிப்பற்ற ஒரு நாடு உருவாக்கப்பட வேண்டும் என இமாம் கொமேனி அவர்களுடைய அறிவிப்பின் பேரில் இன்றைய தினம் மிகப்பெரிய அளவில் ஈரானில் குட்ஸ் தின நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றன. இந்த குட்ஸ் தினத்தை முன்னிட்டு நேற்றைய காணொலியில் பதிவிட்டிருந்தோம். ஈரான், ஈராக், லெபனான், ஏமனின் உடைய படைகள் கடற்படை மிகப்பெரிய அளவிலான ஒத்திகை பாரசீக வளைகுடாவில் நேற்றைய தினம் நடத்தியிருந்தார்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு ஆயிரக்கணக்கான படகுகள், தாக்குதல் படகுகள், கப்பல்கள் என்பன அந்த அணிவகுப்பில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இது ஈரான் பாலஸ்தீனத்திற்கான தங்களுடைய ஆதரவையும் அமெரிக்கா இஸ்ரேல் இடையிலான ஒரு பதற்ற நிலைமைக்கு மத்தியிலும் நேற்று அந்த பயிற்சிகளை பாரசீக வளைகுடாவில் மிகப்பெரிய அளவில் நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இன்றைய குட்ஸ் தினத்தில் பாலஸ்தீன மக்களுக்காக அனைவரும் ஒன்று கூட வேண்டும், பாலஸ்தீன உரிமைகளுக்காக அனைவரும் இணைந்து கொள்ள வேண்டும், இந்த பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்கும் வரலாற்று முயற்சிக்கு பல்வேறுபட்ட தரப்பினரும் இணைய வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருப்பதுடன் இமாம் கொமேனி இந்த நாளை இஸ்லாத்தின் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு நாள் என்று குறிப்பிட்டார். அதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என குட்ஸ் தின அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது.
எனவே உலகம் முழுவதும் பரந்து வாழக்கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்கள், பாலஸ்தீன மக்கள், பாலஸ்தீன விடுதலையை நேசிக்கக்கூடிய அனைவர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு புள்ளியாக, மைய புள்ளியாக இந்த குட்ஸ் தினம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இந்த குட்ஸ் தினத்திலே இன்றோ நாளையோ என்ன நடக்கும் என்று தெரியாமல் காசாவுக்குள் இஸ்ரேலின் இனப்படுகொலை ஆக்கிரமிப்புக்குள் சிக்கியிருக்கும் பாலஸ்தீனர்களுடைய வாழ்விலே துன்பங்கள் அகல வேண்டும், மரணங்கள் நிறுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கான ஒரு சுதந்திர தேசம் அமைக்கப்பட்டு அதில் அவர்கள் அமைதியுடன் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த குட்ஸ் தினத்தில் எங்களுடைய ஒரு பிரார்த்தனையாகவும் இருக்கின்றது. எனவே இந்த குட்ஸ் தினத்தினுடைய நிகழ்வுகள் உலகின் பல்வேறுபட்ட நாடுகளிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து லெபனானில் இருந்து இஸ்ரேலுக்குள் ஒரு டிராக்கெட் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும், குறிப்பாக கிரியாத் சோம்னாவில் ஒரு டிராக்கெட் வீழ்ந்து வெடித்ததாகவும், ஒரு டிராக்கெட்டை தாங்கள் இடைமறித்து விட்டோம் என இஸ்ரேல் இராணுவத்தினர் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த டிராக்கெட் தாக்குதல் நடைபெற்று சில நிமிட நேரங்களிலேயே லெபனானின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது ஹிஸ்புல்லாவின் இலக்குகள் என்று சொல்லிக்கொண்டு IDF மிகப்பெரிய அளவிலான வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நவம்பர் மாதம் கொண்டு வரப்பட்ட போர் நிறுத்தத்தின் பின்னர் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு தாக்குதலையும் நாங்கள் நடத்தவில்லை என்பதை ஹிஸ்புல்லாக்களும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்பும் ஒரு தடவை மெட்டுலா பகுதியில் ஏவுகணை தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியதாக இஸ்ரேல் குறிப்பிட்டார்கள். ஆனால் அவர்கள் மறுத்திருந்தார்கள். அதன் பின்னர் ஹிஸ்புல்லா நிலைகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் ஒரு வான்வெளி தாக்குதல் நடத்தியிருந்தது. இன்றும் அதே போல கிரியாத் சும்னாவில் இவர்கள் ராக்கெட் ஏவியதாகவும் தாங்கள் இடைமறித்ததாகவும் தாங்கள் அதன் பின்னர் லெபனானை தாக்கியதாகவும் IDF ஒரு கதையை சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையில் ஒரு ஹிஸ்புல்லாவை தாக்குவதற்கு ஹிஸ்புல்லா ஏற்கனவே மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இஸ்ரேலின் உடைய தாக்குதல் நடவடிக்கைகள், ஹிஸ்புல்லாவினுடைய தலைமைகள் கொல்லப்பட்ட நிலையில், எனவே அவர்கள் அதை மீள சீரமைப்பதற்கான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாக்களை வேண்டுமென்றே தாக்குவதற்காக லெபனானிலிருந்து டிராக்கெட்டுகள் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறி இஸ்ரேல் மீண்டும் லெபனானுக்குள் பெரிய அளவிலான வான்வழி தாக்குதலை ஆரம்பிக்கின்றார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக நமக்கு எழுந்திருக்கின்றது. ஏனெனில் எந்த ஒரு சேதமும் இல்லாமல் தாக்குதலை நடத்துகின்றார்கள். அதிலும் 2 அல்லது 3 டிராக்கெட்டுகளை தான் அவர்கள் ஏவி இருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார்கள். ஏனெனில் ஹிஸ்புல்லா ஏவுகணைகளை ஏவும் பொழுது அதிகளவான ஏவுகணைகளை எப்போதும் அவர்கள் வீசுவார்கள் என்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த நிலையில் இவர்கள் இஸ்ரேல் லெபனானை தாக்குவதற்கு ஒரு சாட்டுப்போக்காக இப்படியான காரணங்களை கூறி வான்வழி தாக்குதலை நடத்துகின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. அடுத்து காசாவில் இனப்படுகொலையை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்க, ஏமனுக்குள் மிகப்பெரிய இனப்படுகொலை அமெரிக்கா நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏமனின் பல பிரதேசங்களில் நேற்றைய தினம் ஒரே இரவில் மட்டும் மொத்தம் 44 வான்வழி தாக்குதலை நடத்தியிருப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. ஒரே இரவில் அதிக எண்ணிக்கையான தாக்குதல் நடைபெற்றிருப்பதாகவும், ஹவுதி தலைவர்கள், வான் பாதுகாப்பு அமைப்புகள், கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையங்கள், ட்ரோன் கிடங்குகளை இலக்கு வைத்து தாங்கள் தாக்குதல் நடத்தியதாக இவர்கள் குறிப்பிட்டாலும் கூட இவர்கள் தாக்குதல் நடத்தியது எல்லாமே சிவிலியன் கட்டமைப்புகள், சிவிலியன் இலக்குகள். இதில் 12 சிவிலியன்கள் பொதுமக்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்று கவுதி படைகளும் கவுதி படைகளினுடைய ஊடகங்களும் அந்த பதிவுகளை விடுத்திருக்கின்றார்கள். அங்கு பொதுமக்களுடைய கட்டிடங்கள் இடிபாட்டு குவியல்களாக அமெரிக்காவினுடைய தாக்குதலின் பின்னர் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் காசாவில் எதை செய்கின்றார்களோ அதை ஏமனில் அமெரிக்கா செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக தற்போது எழுந்திருக்கின்றது. அமெரிக்கா அவ்வாறான கொடூரமான வான்வழி தாக்குதலை ஏமனுக்குள் நடத்துகின்றார்கள். இஸ்ரேலுக்கு காசாவில் கொல்லப்படக்கூடிய மக்களை இஸ்ரேல் கொல்லும் பொழுது அதற்கான ஆயுதங்களை தங்குதடையின்றி வழங்குகின்றார்கள். இந்த நேரத்தில் இன்று வெள்ளை மாளிகை ஒரு புகைப்பட தொகுப்பை, வீடியோ பதிவை தங்களுடைய ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் விடுத்திருந்தார்கள். அதில் ட்ரம்ப் அங்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் தலைவர்கள் மற்றும் இஸ்லாமிய நாடுகளுக்கான தூதுவர்களுக்கு இர்ஃபார் விருந்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ரம்லான் காலப்பகுதியில் இர்ஃபார் விருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் சிரித்த முகத்தோடு முஸ்லீம் அமைப்புகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளின் தலைவர்கள், பல துனிசியா மற்றும் பஹ்ரைன் போன்ற பல நாடுகளுக்கான தூதுவர்கள் அங்கே இஃப்தார் விருந்தில் கலந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இவ்வளவு பெரிய ஒரு படுகொலைகளை நடத்தி கொண்டு இந்த நோன்பு காலத்திலே முஸ்லீம் மக்களுக்கு, முஸ்லீம் குழுக்களுக்கு, முஸ்லீம் தலைவர்களுக்கு, முஸ்லீம் நாடுகளின் தூதுவர்களுக்கு இஃபார் விருந்து என்று சொல்லி ட்ரம்ப் கொடுத்து அவர்கள் சிரித்தபடியே ட்ரம்புடன் அந்த உணவை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய புகைப்பட காட்சிகள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கேள்வி ஏற்படுத்துகின்றன. இவ்வளவு பெரிய படுகொலை நடைபெற்று கொண்டிருக்கும் போது இந்த படுகொலையை நீங்கள் நிறுத்தாமல் எங்களை விருந்து கலைத்தால் இந்த விருந்தை நாங்கள் புறக்கணிக்கின்றோம் என்று அவர்களால் என்று சொல்ல முடியவில்லை. அப்படியாக அந்த விருந்துக்கு சென்றிருந்தாலும் கூட அங்கு ஒருவர் கூட காசாவில் இருக்கக்கூடிய நிலைமைகள் குறித்து பேசியதாகவோ, காசாவில் இவ்வளவு துயரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது, அதை நீங்கள் நிறுத்துவதற்கு முயற்சிகள் எடுப்பதை பற்றி ஏன் பேசவில்லை என்பது மிகப்பெரிய கேள்வி. மூன்றாவது கேள்வி, இவ்வளவு பெரிய படுகொலைகளை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், இஸ்ரேலுக்கான அத்தனை குண்டுகளையும் ஆதரவை இந்த ட்ரம்ப் அரசு நிர்வாகம் செய்து வரும் சூழ்நிலையில் அப்படிப்பட்ட இந்த ட்ரம்பினுடைய இஃபார் விருந்தில் எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல், எந்தவித புறக்கணிப்பும் இல்லாமல், எந்தவிதமான ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அவர்கள் அங்கு சிரித்து பேசி மகிழ்ந்து அதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நிச்சயமாக வெளியிட வேண்டும். ஏனெனில் காசாவில் இருக்கும் மக்களுக்கு இன்று உணவு தடை செய்யப்பட்டிருக்கின்றது, குடிநீர் தடை செய்யப்பட்டிருக்கின்றது, மருத்துவ வசதிகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படியான சூழலில் அவர்கள் ட்ரம்பினுடைய இஃபார் விருந்தில் மிகப்பெரிய அளவில் ட்ரம்புடன் கைகாலுக்கு கொடுத்து சிரித்தபடியே இந்த விருந்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த புகைப்படம் நிச்சயமாக எம்மை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய கோபத்தையும் துயரத்தையும் தான் ஏற்படுத்தியிருந்தது. உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்து அமெரிக்காவினுடைய போரியல் வல்லுநர்கள், முன்னாள் இராணுவ தளபதிகள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவில் போர் நிறுத்தம் செய்வது மட்டுமே செங்கடலை மீண்டும் திறக்கும், செங்கடலில் பாதுகாப்பான சர்வதேச கப்பல் பயணத்தை ஏற்படுத்தும். இதை விடுத்து அமெரிக்கா நடத்தக்கூடிய தாக்குதல்களினால் கவுதி படைகளை தோற்கடித்து விட முடியாது. கவுதி படைகளை விமானப்படையை மட்டும் வைத்து தோற்கடிப்பது சாத்தியம் இல்லை என்று கூறியிருப்பதுடன், ஆரம்பத்தில் அவர்கள் இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய கப்பல்களை மட்டுமே தடுப்பதாக சொல்லியிருந்தார்கள். இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய கப்பல்கள் மட்டுமே செங்கடல் மூடப்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அமெரிக்கா இந்த தாக்குதலை நடத்தியதன் பின்னர் ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு கப்பலும் செல்ல முடியாத போர்க்களமாக அமெரிக்கா இந்த செங்கடலை ஏடன் வளைகுடாவை மாற்றியிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் இவர்களை வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என்று அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கைக்கு எதிரான கருத்தை அமெரிக்காவினுடைய முன்னாள் மரைன் படை அதிகாரிகள், விமானப்படை அதிகாரிகள் கூட்டாக நேற்று தெரிவித்திருப்பதாக நியூயார்க் டைம்ஸ் அமெரிக்க ஊடகமே அதை மிகப்பெரிய அளவில் செய்தியாக வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே காசாவில் ஏற்படக்கூடிய போர் நிறுத்தம் ஒன்றுதான் செங்கடலை பாதுகாப்பாக மாற்றும், அமெரிக்காவின் விமான தாக்குதல்களினால் இந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது என்பதை அவர்கள் ஒரு திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அடுத்து நெதன்யாகுவினுடைய கொள்கைகள், நடவடிக்கைகள், அரசியல் லாபத்திற்காக இந்த போரை பயன்படுத்தும் திட்டம் காரணமாக இஸ்ரேலின் இராணுவ ரிசர்வ் வீரர்கள் தாங்கள் போருக்கு வர மாட்டோம் என மறுத்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவ அமைச்சகத்தில் தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றது. காசா மீதான அரசாங்கத்தின் போரை மீண்டும் தொடங்கிய பின்னர் பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலிய ரிசர்வ் வீரர்கள் இராணுவத்தில் பணியாற்ற மறுத்து வருவதாகவும், குறிப்பாக மீதமுள்ள பணைய கைதிகளின் உயிருக்கு இந்த போர் ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதுடன், ஷின்பெட் உள்ளக புலனாய்வு பிரிவினுடைய தலைவர் ரோன்பாரை நீக்குவது, நீதித்துறையை அரசியல் மயப்படுத்துவது போன்ற பல்வேறுபட்ட காரணங்கள் காரணமாக இந்த போர் இஸ்ரேலுக்கே ஒரு அழிவுகரமான போராக அமைந்துவிடும் என்பதால் ஆயிரக்கணக்கான ரிசர்வ் வீரர்கள் தங்களுடைய தளபதிகள் விடுத்த அழைப்பை நிராகரித்து விட்டார்கள். காசாவில் போருக்கு வருவதற்கு தங்களுக்கு விருப்பமில்லை என தெரிவித்து விட்டார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்த உலகரங்கில் ரஷ்ய இராணுவத்திற்குள் ஊடுருவும் பணியில் ஈடுபட்டிருந்த, ரஷ்ய இராணுவத்திற்குள் இருந்தபடியே உக்ரைனுக்கு உளவு தகவல்களை அனுப்பிய 4 உளவாளிகளை தாங்கள் கைது செய்திருப்பதாக புடினின் உளவு பிரிவு, ரஷ்ய உளவு பிரிவு அறிவித்திருக்கின்றார்கள். இவர்கள் ரஷ்யாவினுடைய இராணுவ ரகசியங்கள், உக்ரைன் தொடர்பான இராணுவ திட்டங்களை அறிந்து உக்ரைனுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது அவர்களை நாங்கள் கைது செய்துவிட்டோம். அவர்களில் மீது மிக தீவிரமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் உச்சமடைந்திருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் உக்ரைனில் இராணுவ படைகளை நிலைநிறுத்துவதற்கான தங்கள் திட்டம் குறித்து பிரான்சும் பிரிட்டனும் மீண்டும் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அமைதி காக்கும் படைகள் என்று அழைக்காமல் உறுதிப்படுத்தும் படைகள் என்று அழைத்திருப்பதன் மூலம் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் இந்த படைகள் போரில் ஈடுபடாது, ஆனால் நீண்டகால ஐரோப்பிய ஆதரவை வழங்க மூலோபாய இடங்களில் நிறுத்தப்படும் என்று தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இவர்கள் போரில் ஈடுபட மாட்டார்கள், எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையிலும் ஈடுபட மாட்டார்கள், ஆனால் மூலோபாய இடங்களை உக்ரைனுக்கு பாதுகாத்து கொடுப்பார்கள் என்றால் அதன் அர்த்தம் என்ன என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இதற்கு பிரான்சும் பிரிட்டனும் தான் பதிலளிக்க வேண்டும். அடுத்து மியான்மரில் ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக தாய்லாந்தின் பேங்காக் நகர் வரை அவசர நிலை அங்கு பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் தாய்லாந்தின் பேங்காக், தாய்லாந்து பிரதமர் ஷின்வன் பேங்களால் அவசர நிலையாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மியான்மரின் இரண்டாவது பெரிய நகரமான மண்டலேவில் இன்று 7.7 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அதேவேளை இந்த நிலநடுக்கத்தினுடைய தாக்கங்கள் தாய்லாந்து, வியட்நாம் வரை உணரப்பட்டிருப்பதாகவும், இந்த நிலநடுக்கம் காரணமாக பல கட்டடங்கள் இடிந்து விழுந்திருப்பதாகவும் மிகப்பெரிய சேதம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை எங்களுக்கு செய்திகள் கிடைக்கவில்லை. ஆனால் உயிரிழப்புகளும் பதிவாகி இருப்பதான செய்திகள் வெளியாக இருப்பதுடன் பேங்காக் நகர் முழுவதும் அவசர நிலையாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.